Spotlight நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போது தனுசுலேருந்து இப்போது மகரத்துக்கு போயிருக்கோம். இன்றைக்கு வந்து மகர ராசி. மகர ராசி நேயர்கள் வந்து எப்படின்னா பொதுவாக ரொம்ப கடுமையான உழைப்பாளின்னு சொல்லலாம். அவங்க எதையுமே தயங்க மாட்டாங்க, எதையும் எதிர்பார்த்து வேலை செய்ய மாட்டாங்க. வேலைன்னு வந்துட்டால் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் ஆக்டிவாக பண்ணுவாங்க. பொதுவாக அவங்க இயற்கையாகவே வந்து தனுசு ராசிக்கு தனுசு ராசியை விட மகர ராசி ரொம்ப உழைப்பாளி. தனுசு ராசியை விட இப்போ மக மகர ராசி உழைப்பாளினா தனுசு ராசி வந்து கைப்படாமல் மென்மையாக ப வேலை பண்ணுவாங்க. இவங்க வந்து தன்னுடைய உழைப்பால் தன்னுடைய கையை கையினுடைய உழைப்பால் தான் அதிகமாக வேலை செய்வாங்க. பொதுவாக வந்து ரொம்ப உழைக்கக்கூடியவங்க. அதே போலத்தில் மனசில் இருக்கிறத வந்து யாருக்குமே தெரியாத அளவுக்கு இருக்கும். எதுவுமே வெளியில் சொல்ல மாட்டாங்க இவங்க மட்டும் பொதுவாக அந்த மனசு ராசி போல். அதே போல் எப்படி முதலை எப்படி தண்ணிக்கு அடியில் எப்படி இருக்கோ அது போல் இவங்க வந்து மனசை வந்து வெளியில் வந்து இவருக்கு யாருக்குமே தெரியாது. இவங்க மனசில் இருக்கிற விஷயம் வந்து யாருமே அறிஞ்சிக்க முடியாது, தெரிஞ்சிக்க முடியாது. அந்த அளவுக்கு கட்டுக்கோப்பாக இருப்பாங்க. பிரபலப்படுத்திக்க மாட்டாங்க. தன்னை வந்து முன்னிலைப்படுத்தி எந்த வேலையுமே செய்ய மாட்டாங்க. அதாவது வேலையில் வந்தால் அது இவங்க பெரியவங்க சின்னவங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. எதுவாக இருந்தாலும் யாருக்காக இருந்தாலும் ஹெல்ப் பண்ணுவாங்க. அதனால் உழைக்கக்கூடிய அந்த சுபாவம் கொண்டவங்க. அதே போல் ஒரு தைரியமானவங்க கூட சொல்லலாம். ஒரு சில பேர் மட்டும்தான் கொஞ்சம் வெகுளியாக இருப்பாங்க, மற்றவங்களாம் இதுவாக தான் இருப்பாங்க. அதே போல் தீய பழக்க வழக்கில் வந்து சீக்கிரமாக கன்வெர்ட் ஆகிடுவாங்க. யாராவது வந்து இது வாங்கி தரேன் அங்கே வாங்கி தரேன்னு கூப்பிட்டுட்டு ட்ரிங்க்கு அப்படி இப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா அதனால் வந்து இந்த ரொம்ப அதிகமான கெட்ட பழக்கம் உள்ள உங்கள் நண்பர்கிட்ட கொஞ்சம் பழகாமல் இருக்கிறது நல்லது. இவங்க வந்து ரொம்ப எமோஷன் ஆகிடுவாங்க. அதாவது உணர்ச்சி வசப்பட்டு அதில் வந்து மெர்ஜ் ஆகிடுவாங்க. அதனால் வந்து அந்த பழக்க வழக்கத்தில் விடுபடணும்னா மகர ராசிக்காரங்க கொஞ்சம் உஷாராக இருக்கணும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தெளிவாகவும் இருக்கணும் பொதுவாகவே. அதே போல் குழந்தை பாக்கியம்லாம் பார்த்தீங்கன்னா மே மாதத்துக்குள்ளே தான், ஐந்தாம் மாதத்துக்குள்ளே குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்காதவங்களாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கேற்ற முயற்சியெல்லாம் ஐந்து மாதத்துக்குள்ளே எடுக்கணும். இவங்கெல்லாம் அந்த ஐந்து மாதத்துக்கு மேலே போகக்கூடாது. அடுத்த வருஷம்லாம் போயிட்டாங்கன்னா மே மாதத்துக்கு மேலே போயிட்டாங்கன்னா கொஞ்சம் டிலே, இன்னும் அதிகமாக டிலே ஆகும். அதுக்கேற்ற முயற்சியெல்லாம் அவங்க பண்ணக்கூடாது. பொதுவாக பண்ணாங்கன்னா அவங்க வந்து ரொம்ப லாஸ் ஆகும். அதாவது தேவையில்லாமல் செலவுகள் எல்லாமே வந்துடும். அது செலவு பண்ணிட்டும் அந்த பிரயோஜனம் இல்லாமல் போயிடும். அதனால் வந்து அந்த மே மாதத்துக்குள்ளே இவங்க குழந்தை சமாச்சாரத்துக்கு அதுக்கு என்னென்ன முயற்சி செய்கிறாங்க, அதுக்கேற்ற டெஸ்ட் பேபி எதுவாக இருந்தாலும் எந்த முயற்சி வேணாலும் எடுக்கலாம். அதே போல் மே மாதத்துக்குள்ளே திருமணம் ஆகாதவங்கள்லாம் அந்த திருமணம் உடைய வரனெல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அந்த மே மாதத்துக்குள்ளே திருமணம் பண்ணாங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறது எல்லாமே மே மாதத்துக்குள்ளே பண்ணணும் இவங்க. அப்படி பண்ணும்பொழுது இவங்களுக்கு வந்து சில அதிர்ஷ்டம் கிடைக்கும். இவங்க வந்து பார்த்தா இயற் அதாவது தங்கம் வாங்கலாம். அதே போல் சொத்து சொதம் வாங்கியிருக்கலாம், வீடு வாங்கலாம். எல்லாமே உங்களுக்கு வந்து இயற்கையாகவே மே மாதத்துக்குள்ளே தான் அமையும். மே மாதத்துக்கு மேலே வந்து அந்த அளவுக்கு கடன் வாங்கி தான் பண்ண வேண்டியது வரும். சில வீடு வாங்குறாங்கன்னா மே மாதத்துக்கு மேலே வாங்கினாங்கன்னா கடனை வாங்கி தான் நீங்கள் வீடு வாங்கணும், வண்டி வாங்கணும், சொத்து வாங்கணும், இதெல்லாம் கடனை வாங்கி தான் பண்ண வேண்டியது வரும். இது இயற்கையாக வந்து வராது. அதேமாரி அதே போல் உடம்புல வந்து ஏதாவது பிரச்சனைகள் வந்தால் கூட வரும், ஆனால் அந்த பெரிய லெவலுக்கு பாதிப்பு வராது அந்த குரு பகவான் இருக்கிறதுனால. அதே போல் இவங்க குடும்பத்தில் வந்து அடிக்கடி பிரச்சனைகள் வந்து வரக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குது. அதாவது ஏன்னு கேட்டால் ரெண்டாம் இடத்துல ராகு வராரு. அது அப்படின்னும் போது இவங்க வந்து குடும்ப ஒற்றுமை இருக்கணும். அதாவது வந்து பேச்சில் வந்து கவனம் தேவை, ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். இல்லைன்னு வச்சிங்களேன், கடன் அந்த அந்த கடன்னாலே வந்து கடன்னாலே பிரச்சனை வரும், குடும்பத்தினாலே பிரச்சனை வரும். இவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டாக கடன் வாங்கினா கூட இவங்களுக்கு இவங்களுக்குள்ள அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி தான் வாங்கணும். இது வாங்கலாமா, ரெண்டு பேரும் இணைந்து தான் அந்த வேலையை பண்ணணும். அதே போல் ஒருத்தர் ஒருத்தர் விட்டு கொடுத்து தான் வா வாழணும் இந்த இந்த பீரியடில் பண்ணுறோம். அதே போல் சொந்த தொழில் வந்து தாராளமாக பண்ணலாம். எடுத்த முயற்சி எல்லாமே வெற்றியாகும் இவங்களுக்கு. பொதுவாக வந்து தைரியம் வீரியம்லாம் இவங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ இப்போ இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கேட்குறவங்களுக்கெல்லாம் வந்து ஈஸியாக கிடைக்கும் மே மாதத்துக்குள்ளே. அதே போல் ஒரு முயற்சி எடுக்கிறாங்க, ஒரு வேலையில் எடுக்கிறாங்க, ஒரு சொந்த தொழில் பண்ண போகிறாங்க, எல்லாம் முயற்சி எடுத்தாங்கன்னா ரொம்ப சூப்பராக நடக்கும், வேலையும் நல்லா நடக்கும். அதே போல் சொந்த தொழில் பண்ணாங்கன்னா, கடனை வாங்கி பண்ணாங்கன்னா அந்த சொந்த தொழில் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதாவது ஒரு சுமூகமாக முடியும், அதில் வெற்றியும் அடையும். ரெண்டாம் இடத்துனால வந்து வருமானம், ரெண்டாம் இடமா வருமானம்ன்றதுனால இவங்க வந்து ஆயில் பிஸ்னஸ்ஸு, கேஸ் பிஸ்னஸ்ஸு, அதே மாதிரி கேமரா, அதை ஃபோட்டோகிராஃபர், அது மீடியா, இந்த இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். வெளிநாடு, வெளியுறவு, இது போல் தொழிலில் போகிறவங்களுக்கெல்லாம் நல்ல வருமானம் இருக்கும். அதே போல் இவங்க குடும்பத்தில் வந்து கொஞ்சம் வேலையாட்கள், கணவரோ இல்லை மனைவியோ பிரிஞ்சு இருந்து வேலை பண்ணாங்கன்னா இவங்க குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவு அதிகமாக இருக்காது, அந்த பிரச்சனையெல்லாம் வராமல் இருக்கும். வெளிநாடு வெளியூருக்கு போயிட்டு தங்கி வேலை பண்ணுறாங்கன்னா பண்ணிவிட்டு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் கழிச்சு வந்தாங்கன்னா இவங்களுக்கு இந்த பிரச்சனைலாம் இருக்காது, வாய்ப்பு இருக்காது. அதனால் மு முழுக்க முழுக்க இவங்க வந்து குடும்பத்தில் வந்து ரொம்பவும் அக்கறை காட்டணும். அதே நேரத்தில் குழந்தைங்கள் விஷயத்தில் அடுத்த மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் தெளிவாக இருக்கணும், கொஞ்சம் படிப்பில் கவன கவனமாக இருக்கணும், உஷாராக இருக்கணும். அதே போல் சொத்து சுகம் வாங்குறதுலையும் கடனை வாங்கி தான் வாங்குவாங்க, இதில் எந்த மாற்றம் இருக்காது. பொதுவாக வந்து இவங்களுக்கு வந்து ராசி பார்த்தீங்கன்னா நல்லா தான் இருக்குது. குடும்பத்தில் மட்டும் கொஞ்சம் அனுசரித்து போகணும், விட்டு கொடுக்காம விட்டு கொடுத்து வாழணும். இதுதான் இவங்க தெரிஞ்சுக்க வேண்டியது. அதே போல் இவங்க எடுக்கிற அத்தனை விதமான முயற்சி வெற்றி ஆகும், இதில் எந்த மாற்றமும் கிடையாது. மூன்றாம் இடத்துல இருக்கிறதுனால இவங்க வந்து பரிகாரமாக பண்ணணும்னா ராகு கேது ஒரு விளக்கு போடலாம். அதுக்கப்புறம் குரு ப தட்சிணாமூர்த்திக்கும் விளக்கு போடலாம். சனீஸ்வரனுக்கு பொதுவாக பார்த்தீங்கன்னா விளக்கு போட்டாலும் நல்லது தான். ஆனால் தொழிலில் வந்து வெற்றி அடைக்கக்கூடிய அந்த வாய்ப்பு எல்லாமே இவங்களுக்கு இருக்குது. இப்போத்துக்கு நல்லா இருக்குது. அது மே மாதத்துக்குள்ளார இன்னும் நீங்கள் வளர்ச்சி நல்லா இருக்குது. விசேஷம் பண்ணலாம், எந்த நிகழ்ச்சி வேணாலும் பண்ணலாம். காது குத்துறது, திருமண நிகழ்ச்சி, எந்த நிகழ்ச்சி பண்ணாலும் நல்லாயிருக்கும். வண்டி வாகனம், சொத்து எது வாங்கினாலும் மே மாதத்துக்குள்ளே வாங்கிடணும். அந்த மே மாதத்துக்கு பிறகு வாங்கினா கடன் வாங்கி தான் வாங்கணும். இதில் வந்து உங்களுக்கு வந்து பரிகாரமாக வந்து என்ன நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, உத்திராட நட்சத்திரத்துக்காக உங்களுக்கு வந்து விநாயகர் பெருமாளை வழிபட்டிங்கன்னா நல்லது. அதான் அதிதேவதை வந்து விநாயகர் தான். அது விநாயகருக்கு வந்து நீங்கள் எது வந்து பழைய காலத்து விநாயகர் எங்கே இருக்கோ உங்கள் வீட்டு பக்கத்தில் எங்கே இருந்தாலும் அவ அந்த விநாயகருக்கு வந்து ஒரு தேங்காய் உடைக்கிறது, அங்கே போயிட்டு அந்த அர்ச்சனை பண்ணுறது, இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்கள் மைண்டு எண்ணங்கள். பொதுவாகவே திருவோண நட்சத்திரங்கள்லாம் பாருங்கள், ஐங்கிரீவர் வந்து நீங்கள் வழிபடலாம். திருவோண நட்சத்திரக்காரங்க ஐங்கிரீவரை வழிபடலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரம் வந்து அனந்த சயன பெருமாள் அப்படி இருக்கார், அவரை வழிபடலாம். இதெல்லாம் நீங்கள் வழிபட்டினா உங்களுக்கு மனசாந்தி, குடும்ப பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் விடுபடலாம். அதாவது பிரச்சனை வராமல் பாதுகாக்கக்கூடிய அந்த கடவுளினுடைய சோகனை படிக்கிறது, அந்த கோயிலுக்கு போகிறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா ஒரு விசேஷமாக இருக்கும், நல்லவாக இருக்கும். இத்துடன் அந்த மகர ராசி முடிவடைகிறது. நாளை பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு நம்ம பற்றி சொல்லலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.